ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் ஜெகநாதர் அருளிய துல்லிய ஆசினோல். 22/2/2024 வியாழக்கிழமை. தருமராஜனே ஆறுமுக அரங்கா, தவராஜனே ஞான தேசிகா, வறுமை போக்கி உலகை காக்க வள்ளலாய் வந்த குருராஜா, அரசனே உன் பெருமை கூறி அறிவிப்பேன் சோபகிருது சால் திங்கள் வரமென தச திகதி குருவாரம். சோபகிருது வருடம் மாசி மாதம் 10ஆம் நாள் 22/2/2024 வியாழக்கிழமை. வழங்குவேன் துல்லிய ஆசி. ஆசிதனை ஜெகநாதர் யானும் அருளுவேன் உலக நலம் பெற ஆசி தந்து அரங்க மகானும் ஆக்கமுடன் ஞானிகள் சக்தியாக அருள அருளவே பிரணவ குடில் நோக்கி அனைவரும் அணுகி வந்து அருள் அமுது குடிலில் உண்டு ஆற்றல் தரும் தீட்சை ஏற்று ஏற்றுமே மக்களெல்லாம் அரங்கன் வழி இணையில்லா தவ தரும சக்திதனை ஏற்றுமே பூஜைகள் தொடரவே யாவருக்கும் சக்திகள் பெருகி பெருகிய ஞானபலம் கூடியே பிரணவ சூட்சம சர்வ சக்தியும் ஆறுமுகனார் வடிவினில் அனைவரும் அடைந்து ஞானவான்களாக ஆகவே அவரவரும் செயல்பட அருள் பொருள் வளம் கூடிட வகையான செயல்பாடுகளும் வரலாறு காணும்படி தேறி தேறி உலகம் மாற்றம்தானும் தேசிகன் ஆசிபட நடக்கும் ஆறுமுகனார் வழிபாடு பெருகிட அகிலமதில் முருகப்பெருமான் வெளிப்பட வெளிப்பட ஞானிகள் கூட்டம் வையகம் எங்கிலும் நிரம்பி அழியாமை தருகின்ற ஞான சக்தியாகி அகிலம் தனில் அற்புதம் நிகழ்த்தும் நிகழ்த்தவே அரங்க மகானின் நீதி நெறி வழிகள் தனை வகைப்பட மக்களெல்லாம் ஏற்று வணங்கி சேவைகள் ஏற்று ஏற்றுமே தரும சாலைகள் அமைத்து எங்கும் தருமம் வளர தலைக்க ஆற்றல் பட ஞான ஆட்சி மலரும் அறிவித்த துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.